தெற்கு ரயில்வேக்கு பத்து புதிய ரயில்கள் விரைவில் வர இருக்கிறது. பட்டுக்கோட்டை, தேனி போன்ற பகுதிகளிலிருந்து சென்னையை இணைக்கும் வகையிலான ரயில்களும், தஞ்சாவூர் கும்பகோணம் வழியாக மும்பைக்கு வாரம் மும்முறை விரைவு ரயிலும், திருவண்ணாமலை வழியாக சென்னையை இணைத்து ஜம்மு காஷ்மீர் வரை செல்வதற்கான ஒரு ரயிலும் என பல புதிய ரயில்கள் அறிவிப்புகள் வந்திருக்கிறது. இது தவிர கோயம்புத்தூர் உதய் எக்ஸ்பிரஸ் பொள்ளாச்சி வழியாக பாலக்காட்டிற்கும், ஹவுரா திருச்சி எக்ஸ்பிரஸ் திருநெல்வேலிக்கும் என பல நீட்டிப்புகள் பற்றிய அறிவிப்புகளும் வெளியாகி இருக்கிறது. இன்றைய தினம் இதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோ நம்ம பார்க்க போறோம். பார்ட் ஒன்னாக நம்ம புதிய ரயில்கள் பற்றி இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். பார்ட் டூவாக நீட்டிப்புகள், அதே போலவே service reduction and terminal change இது போன்ற விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம பார்ட் டூல பார்க்கலாம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனால போட்டுருங்க. லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிற நம்மள இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிருங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். தெற்கு ரயில்வே சார்பாக இந்திய ரயில்வே வாரியத்திடம் பரிந்துரை செய்யப்பட்டிருக்கும் பத்து புதிய ரயில்கள், அதே போலவே நீட்டிப்புகள் மற்றும் டெர்மினல் சேஞ்ச் இது போன்ற பல விஷயங்கள் குறித்தான தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இது எல்லாமே ரயில்வே வாரியத்திற்கு அனுப்பப்பட்டிருக்கும் பரிந்துரைகள். இந்த பரிந்துரைகள் அனைத்திற்கும் இந்திய ரயில்வே வாரியம் ஒப்புதல் வழங்கினால் அதற்கான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டு அந்த புதிய ரயில் சேவைகள் துவங்கப்படும். அது தொடர்பான ஒரு அறிவிப்பானது தற்போது வெளியாகி இருக்கிறது. பத்து புதிய ரயில்களாக தாம்பரம் ராமேஸ்வரம், கோயம்புத்தூர் தாம்பரம், தாம்பரம் தானாபூர், கொச்சுவேலி பெங்களூர், கொச்சுவேலி கவுகாத்தி, நாகர்கோவில் லோக்மான்ய திலக், திருநெல்வேலி கத்ரா, திருநெல்வேலி ஜோத்பூர், தாம்பரம் சந்திராகச்சி, ராமேஸ்வரம் மால்டா டவுன் என பத்து ரயில்கள் இதில் இடம்பெற்றிருக்கிறது. அதில் எட்டு ரயில்களை தமிழ்நாட்டிலிருந்து இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. வாங்க இப்ப நம்ம எல்லா ட்ரெயின்ஸையும் ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். முதல் ரயிலாக தாம்பரம் ராமேஸ்வரம் தினசரி ரயில் பற்றி நம்ம பார்க்க போறோம். புதிதாக அகல ரயில் பாதையாக மாற்றப்பட்டு கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் தினசரி ரயிலுக்காக காத்திருக்கும் பட்டுக்கோட்டை அறந்தாங்கி காரைக்குடி வழித்தடத்தில் இந்த தினசரி எக்ஸ்பிரஸ் ரயிலை இயக்குவதற்கு தெற்கு ரயில்வே பரிந்துரை செய்திருக்கிறது. இதற்கான பரிந்துரையையும் இந்திய ரயில்வே வாரியத்திடம் அனுப்பியிருக்கிறது. தாம்பரம் ராமேஸ்வரம் இடையே one six one zero three one six one zero four என்ற எண்ணில் தினசரி எக்ஸ்பிரஸ் ரயிலை தாம்பரத்திலிருந்து இரவு நேர ரயிலாகவும் ராமேஸ்வரத்திலிருந்து பகல் நேர ரயிலாகவும் இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. அதன்படி இவங்க பரிந்துரை செய்திருக்கிற நேரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, தாம்பரத்திலிருந்து தினமும் மாலை ஐந்து மணிக்கு புறப்படும் ரயில் ராமேஸ்வரத்திற்கு மறுநாள் காலை ஏழு மணிக்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் ராமேஸ்வரத்திலிருந்து தினமும் காலை பத்து மணிக்கு புறப்படும் ரயில் தாம்பரத்திற்கு இரவு பதினொன்று மணிக்கு சென்று சேரும். இந்த ரயிலை இயக்க போவது சென்னை கோட்டம். சென்னை கோட்டத்தின் தாம்பரத்தில் பராமரிக்கப்பட்டு இந்த ரயிலை தினமும் இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. தாம்பரத்திலிருந்து திருவாரூர் வரை எலக்ட்ரிக் இன்ஜினிலும், திருவாரூரிலிருந்து ராமேஸ்வரம் வரை டீசல் இன்ஜினிலும் இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. அதற்கான ஒரு பரிந்துரையும் தற்போது அனுப்பியிருக்கிறாங்க. தாம்பரம் ராமேஸ்வரம் இடையே அறுநூற்றி பதினேழு கிலோமீட்டர் பயணம் செய்து இந்த தினசரி ரயிலானது விழுப்புரம், மயிலாடுதுறை, திருவாரூர், பட்டுக்கோட்டை, அறந்தாங்கி, காரைக்குடி, மானாமதுரை, ராமநாதபுரம் வழியாக ராமேஸ்வரத்திற்கு தினசரி ரயிலாக இயக்குவதற்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்க. ரயில்வே வாரியம் ஒப்புதல் வழங்கும் பட்சத்தில் இது தொடர்பான அறிவிப்புகள் வெளியாகும். இதே போலவே கோயம்புத்தூரிலிருந்து டெல்டா மாவட்டங்களை இணைத்து பழனி, பொள்ளாச்சி போன்ற பகுதிகள் வழியாக சென்னைக்கு ஒரு வாராந்திர ரயில் இயக்கப்பட உள்ளது. கோயம்புத்தூர் தாம்பரம் இடையே பொள்ளாச்சி, பழனி, திண்டுக்கல், திருச்சி, தஞ்சாவூர், மயிலாடுதுறை, விழுப்புரம் வழியாக தாம்பரம் வரை வாராந்திர ரயிலை இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. இந்த ரயிலை எப்படி இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர்லேருந்து வெள்ளிக்கிழமைகள்ல இரவு பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணிக்கு புறப்பட்டு தாம்பரத்திற்கு மறுநாள் மதியம் பனிரெண்டு முப்பது மணிக்கு சென்று சேரும் வகையிலும், மறுமார்க்கத்தில் தாம்பரத்திலிருந்து சனிக்கிழமைகள்ல மதியம் இரண்டு மணிக்கு புறப்பட்டு கோயம்புத்தூருக்கு மறுநாள் காலை மூன்று பதினைந்து மணிக்கு சென்று சேரும் வகையில இந்த ரயிலுக்கான நேரத்தை வந்து திட்டமிட்டிருக்கிறாங்க. இது ஒரு வாராந்திர ரயிலாக one six six two five one six six two six என்ற எண்ணில் இயக்குவதற்கு ரயில்வே வாரியத்திடம் தெற்கு ரயில்வே சேலம் கோட்டம் சார்பாக பரிந்துரை செய்யப்பட்டிருக்கிறது. இது ஒரு வாராந்திர ரயில், வாரத்தில் ஒரு நாட்களுக்கு இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. இதன் மூலமாக தஞ்சாவூர், கும்பகோணம் போன்ற பகுதிகளிலிருந்து பழனி, பொள்ளாச்சி போன்ற பகுதிகளுக்கு செல்வதற்கு ஒரு ரயிலாகவும், பொள்ளாச்சியிலிருந்து சென்னை செல்வதற்கு கூடுதலான ஒரு ரயிலாகவும் இது அமைய இருக்கிறது. ஸோ இதற்கும் ரயில்வே வாரியம் ஒப்புதல் அளித்தால் இது தொடர்பான அறிவிப்புகள் வெளியாகும். இதே போலவே தாம்பரம் தானாபூர் இடையே சங்கமித்ரா எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கு ஒரு குளோன் எக்ஸ்பிரஸ் இயக்குவதற்கும் திட்டமிட்டிருக்கிறாங்க. Two zero six one one two zero six one two என்ற எண்ணில் தாம்பரத்திலிருந்து தினமும் மதியம் பன்னிரெண்டு முப்பதற்கும் தானாபூரிலிருந்து தினமும் இரவு பத்து பதினைந்து மணிக்கும் புறப்படும் வகையில இந்த ரயிலுக்கான கால அட்டவணையை வடிவமைத்திருக்கிறாங்க. பெங்களூரிலிருந்து தானாபூர் செல்லும் சங்கமித்ரா ரயிலுக்கு ஒரு குளோன் ரயிலாக இந்த ரயிலை இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. அதன்படி இதற்கும் ரயில்வே வாரியம் ஒப்புதல் வழங்கினால் இது தொடர்பான அறிவிப்புகளும் வெளியாகும். இதே போலவே தஞ்சாவூர் வழியாக மும்பை செல்வதற்கு வாரம் மும்முறை விரைவு ரயில் இயக்குவதற்கும் பரிந்துரை செய்திருக்கிறாங்க. நாகர்கோவில் லோக்மானிய திலக் டெர்மினஸ் இடையே வாரம் மும்முறை ரயிலாக two zero six five one two zero six five two என்ற எண்ணில் இந்த ரயிலை இயக்குவதற்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்க. நாகர்கோவிலிருந்து செவ்வாய், வியாழன், சனி ஆகிய மூன்று நாட்களும் காலை ஐந்து முப்பது மணிக்கு புறப்படும் ரயில் மும்பை லோக்மானிய திலக் ரயில் நிலையத்திற்கு புதன், வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் இரவு எட்டு முப்பது மணிக்கு சென்று சேரும் வகையில் இந்த கால அட்டவணை வடிவமைத்திருக்கிறாங்க. மறுமார்க்கத்தில் லோக்மானிய திலக் டெர்மினஸ் ரயில் நிலையத்திலிருந்து வியாழன், சனி மற்றும் திங்கட்கிழமைகளில் மதியம் ஒன்று பதினைந்து மணிக்கு புறப்படும் ரயிலானது நாகர்கோவில் சந்திப்பு ரயில் நிலையத்திற்கு மறுநாள் இரவு பதினொன்று ஐம்பது மணிக்கு வந்து சேரும் வகையில் இந்த கால அட்டவணை வடிவமைத்திருக்கிறாங்க. இந்த ரயில் வழித்தடத்தை பொறுத்த வரைக்கும் நாகர்கோவில், திருநெல்வேலி, விருதுநகர், மதுரை, திருச்சி, தஞ்சாவூர், மயிலாடுதுறை, விழுப்புரம், சென்னை எழும்பூர், ரேணிகுண்டா, வாடி வழியாக வாரம் மும்முறை ரயிலாக இயக்குவதற்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்க. ரயில்வே வாரியம் ஒப்புதல் வழங்கும் பட்சத்தில் இது தொடர்பான அறிவிப்புகளும் வெளியாகும். இதே போலவே திருநெல்வேலி ஜம்மு இடையே வாரம் இருமுறை விரைவு ரயிலை இயக்குவதற்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்க. Two two six nine five two two six nine six என்ற எண்ணில் திருநெல்வேலியிலிருந்து வெள்ளி மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் அதிகாலை மூன்று மணிக்கு புறப்படும் ரயில் கத்ராவிற்கு ஞாயிறு மற்றும் வியாழன் கிழமைகள் இரவு எட்டு பதினைந்திற்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் கத்ராவிலிருந்து திங்கள் மற்றும் வெள்ளிக்கிழமைகள்ல காலை பத்து ஐம்பது மணிக்கு புறப்படும் ரயிலானது திருநெல்வேலிக்கு புதன் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் இரவு பதினொன்று மணிக்கு வந்து சேரும். இது ஒரு வாராந்திர ரயிலாக இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. இந்த ரயிலை பொறுத்த வரைக்கும் திருநெல்வேலி புருலியா எக்ஸ்பிரஸ் செல்லக்கூடிய வழித்தடத்தில் செல்ல போகுது.
திருநெல்வேலியிலிருந்து மதுரை, திருச்சி, விருதாச்சலம், விழுப்புரம், திருவண்ணாமலை, காட்பாடி, பெரம்பூர், கூடூர் வழியாக வாரம் இருமுறை விரைவு ரயிலாக இயக்குவதற்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்க. இன்ஃபேக்ட் நீங்கள் டைமிங்ஸை பார்த்தா கூட திருநெல்வேலி புருலியா எக்ஸ்பிரஸ் போகிற அந்த டைமிங்ஸில் தான் போகுது. அல்டர்னேட்டிவ் டேஸ், அதாவது அந்த ட்ரெயின் ரெண்டு நாள் போகுதுன்னா இந்த ட்ரெயின் அடுத்த ரெண்டு நாள் போக போகுது. இது தவிர இன்னொரு ட்ரெயின் இன்னொரு நாளில் போக போகுது. மொத்தமாக ஃபைவ் டேஸ்க்கு அந்த மூன்று மணி அப்படிங்கிற ஸ்லாட் வந்து கவர் ஆக போகுது. இதே போலவே திருநெல்வேலி ஜோத்பூர் இடையே ஒரு வாராந்திர ரயிலை இயக்குவதற்கும் பரிந்துரை செய்திருக்கிறாங்க. Two two six nine three two two six nine four என்ற எண்ணில் திருநெல்வேலியிலிருந்து செவ்வாய்க்கிழமைகளில் காலை மூன்று மணிக்கு புறப்பட்டு ஜோத்பூருக்கு வியாழன் கிழமைகளில் காலை எட்டு இருபது மணிக்கு சென்று சேரும் வகையிலும், மறுமார்க்கத்தில் ஜோத்பூரிலிருந்து வெள்ளிக்கிழமைகளில் இரவு பனிரெண்டு முப்பது மணிக்கு புறப்படும் ரயில் திருநெல்வேலிக்கு ஞாயிற்றுக்கிழமைகள் காலை ஐந்து மணிக்கு வந்து சேரும். இந்த ரயில் தான் நான் சொன்ன அந்த மூணாவது ட்ரெயின், அதாவது திருநெல்வேலி புருலியா, திருநெல்வேலி கத்ரா, மூணாவது திருநெல்வேலி ஜோத்பூரும் அதே டைம் ஸ்லாட் மூன்று மணிக்கு இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. இந்த ட்ரெயினோட ரூட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு மாறுபட்ட ரூட்ல போக போகுது. திருநெல்வேலியிலிருந்து விருதுநகர், மானாமதுரை, காரைக்குடி, புதுக்கோட்டை, திருச்சிராப்பள்ளி, விருதாச்சலம், விழுப்புரம், சென்னை எழும்பூர் வழியாக சென்னை எழும்பூருக்கு பிறகு சென்னை எழும்பூர்லேருந்து ஜோத்பூர் வரை செல்லக்கூடிய வாராந்திர ரயில் செல்லக்கூடிய வழித்தடத்தில் இந்த ரயிலானது செல்ல உள்ளது. இவ்வாறு தான் இந்த ரயிலை இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. இதற்கும் ரயில்வே வாரியம் ஒப்புதல் கிடைத்தால் இந்த ரயில் இயக்கப்படும். பெரும்பாலான புதிய ரயில்கள் அறிவிக்கப்பட்டால் அது மதுரை வழியாகவே அறிவிக்கப்படும். மாறாக இந்த ரயில் காரைக்குடி வழியாக அறிவிக்கப்பட்டிருப்பது என்பது ஒரு வரவேற்பத்தக்க ஒரு விஷயம்தான். இதே போலவே தாம்பரம் சந்த்ராகச்சி இடையே வாராந்திர ரயிலை இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. Two zero six one three two zero six one four என்ற எண்ணில் தாம்பரத்திலிருந்து செவ்வாய்க்கிழமைகளிலும் சந்திராகச்சியிலிருந்து புதன்கிழமைகளும் இயக்குவதற்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்க. வாரியம் ஒப்புதல் கிடைத்தால் இந்த ரயிலும் வாராந்திர ரயிலாக வரும். அதே போலவே மூன்றாவதாக ஒரு ரயிலும் காரைக்குடி வழியாக பரிந்துரை செய்யப்பட்டிருக்கிறது. ராமேஸ்வரம் மால்டா டவுன் இடையே வாராந்திர ரயில் இயக்குவதற்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்க. ராமேஸ்வரத்திலிருந்து புதன்கிழமைகளை காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணிக்கு புறப்படும் ரயில் மால்டா டவுனிற்கு வெள்ளிக்கிழமைகள் காலை எட்டு நாற்பத்தி ஐந்து மணிக்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் மால்டா டவுனிலிருந்து வெள்ளிக்கிழமைகளில் இரவு பதினொன்று மணிக்கு புறப்படும் ரயில் ராமேஸ்வரத்திற்கு திங்கட்கிழமைகள் அதிகாலை மூன்று மணிக்கு வந்து சேரும். Two zero six one three two zero six one four என்ற எண்ணில் இந்த ரயிலை இயக்குவதற்கு தெற்கு ரயில்வே பரிந்துரை செய்திருக்கிறாங்க. இந்த ரயிலை பொறுத்த வரைக்கும் இதற்கான பராமரிப்புகள் ராமேஸ்வரத்தில் செய்யப்பட்டு இயக்கப்பட இருக்கிறது. இந்த ரயில் என்பது ராமேஸ்வரம் புதிய பாம்பன் பாலம் திறந்த பிறகுதான் வரும் என்று பெரிதும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதோட ரூட் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ராமேஸ்வரத்திலிருந்து மானாமதுரை, காரைக்குடி, புதுக்கோட்டை, திருச்சி, விருதாச்சலம், விழுப்புரம், சென்னை எழும்பூர் வழியாக இயக்குவதற்கு தான் திட்டமிட்டிருக்கிறாங்க. இது தொடர்பான பரிந்துரையும் ரயில்வே வாரியத்திற்கு அனுப்பியிருக்கிறாங்க. ரயில்வே வாரியம் ஒப்புதல் கிடைத்தவுடன் இந்த ரயில் அனைத்துமே வரும். இந்த ரயில்கள் அனைத்துமே புதிய ரயில்களுக்கான ஒரு பரிந்துரையாக இந்திய ரயில்வே வாரியத்திடம் தெற்கு ரயில்வே அனுப்பியிருக்கிறது. வாய்ப்பிருப்பின் இதில் இருக்கக்கூடிய சில ரயில்கள் வரும். தாம்பரம் ராமேஸ்வரம் என்பது கண்டிப்பாக வரும். அடுத்த ஒரு வீடியோல உதய் எக்ஸ்பிரஸ் ரயிலை பொள்ளாச்சி வழியாக பாலக்காட்டிற்கு நீட்டிப்பதும், இதே போலவே திருச்சி ஹவுரா எக்ஸ்பிரஸ் ரயிலை திருநெல்வேலி வரை நீட்டிப்பதும் என பல முக்கிய அறிவிப்புகள் இருக்கிறது. சிலம்பு, மகால் போன்ற ரயில்கள் தாம்பரத்துடன் நிறுத்துவதற்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்க. நாகர்கோவில் ரயில்களை கன்னியாகுமரி வரையும் என பல அறிவிப்புகள் இருக்கிறது. இவை அனைத்தையும் மற்றொரு வீடியோ நம்ம பார்க்கலாம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.